Q Tamil ரசிகர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். ஸோ நாங்கள் இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஒரு வித்தியாசமான ஒரு இடத்துல இருந்து இந்த காணொலியை வந்து வழங்க போகிறோம். சுதார், உங்களுக்கு தெரியும் சிலம்பம். சிலம்பம்ன்றது வந்து ஒரு பாரம்பரிய தற்காப்பு கலை.
ஆமாம்,
இந்த தற்காப்பு கலை வந்து இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற மக்களிடத்துல வந்து மிகவுமே வந்து ஒரு அரிதாக காணப்படுகின்ற ஒரு தற்காப்பு கலை என்று சொல்லலாம். ஆனா கத்தாரை பொறுத்தவரையில வந்து இந்த சிலம்பம் என்றது வந்து இன்னும் உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்குதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா கத்தாரை பொறுத்தவரையில நிறைய கலைக்கூடங்கள் மூலமாக வந்து இந்த சிலம்பத்துக்குரிய பயிற்சிகள் வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. ஸோ இது சம்பந்தமான ஒரு நிகழ்வுக்கு தான் நாங்கள் இந்த வந்திருக்கிறோம்.
இப்போ நம்ம வந்திருக்கோம்.
ஸோ அதை நீங்களே சொல்லலாம் இல்லையா?
ஆக்சுவலி என்னன்னா, அதுவும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சிலம்பன்றது ரொம்ப பாரம்பரியமான விஷயம். இது வந்து ரொம்ப பெருமையான விஷயமா கூட இருந்தது.
நிச்சயம்
ஆனால் இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எங்கேயுமே ஈவன் தமிழ்நாட்டிலையும் சரி, தமிழ்நாட்டில் கூட இது நடக்குமான்னு தெரியல. ஆனால் இங்கே கத்தாரில் வந்து நிறையா எந்த விசேஷம் எடுத்தாலும் எந்த ஒரு ப்ரோக்ராமாக இருந்தாலும் சரி, சிலம்பமும் பறையும் கன்ஃபார்மாக இருக்குது.
கத்தாரில் வந்து நடக்குது, பறையும் கன்ஃபார்மாக வரும். எஸ்,
ஸோ அது வந்து நம்ம தமிழர்களின் பண்பாடு பாரம்பரியம் அப்படின்றத வந்து விடாமல் எல்லா நிகழ்ச்சிகளுக்குமே வந்து அதை எடுத்துக்கொண்டு போகிறாங்க. அந்த வகையில் உண்மையிலே பாராட்டுதலுக்குரியதான விஷயம். இப்போ இன்னைக்கு ஏன் இங்கே நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னா, ஆதிரன் சிலம்பம் இவங்க வந்து மலேசியால ஒரு சர்வதேசமான ஒரு நிகழ்வு சிலம்பு போட்டி நடக்குது. இன்டர்நேஷ்னல் சிலம்பு போட்டி வந்து சிலம்பம் சாம்பியன்ஷிப் வந்து ஒன்று நடக்குது.
silambam championship
ஸோ அதுக்காக இங்கே கத்தார்ல இருந்து தேர்வான சில மாணவர்கள், அதாவது சிலம்பம் கற்றுக்கிட்டு இருக்க மாணவர்கள் வந்து இங்கேருந்து மலேசியா போகிறாங்க. டேட்டு என்ன டேட்டு வந்து 25ன்னு நினைக்கிறேன்.
25, 26, 27 அந்த 3 நாள் வந்து மலேசியாவில் நடக்குது மே மாதம்.
25, 20 மே மாதம், இந்த மாதம்.
ஆமாம், அதுக்கு வந்து கத்தாரில் இருக்கக்கூடிய அந்த சிலம்பம் தற்காப்பு கலை தெரிந்தவர்கள் வந்து அதை போய் பங்கு பெற்றலாம்.
ஆமாம்
அப்படி பங்கு பெற்றவனுமாக இருந்தா கத்தாரில் வந்து இந்த மலேசியன் சிலம்பம் சாம்பியன்ஷிப் அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவா வந்து ஆதிரன் சிலம்பம் கலைக்கூடம் வந்து கத்தாருடைய ரெப்ரசன்டேட்டிவா இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஸோ
நாளையோட அதோட 20ஆம் தேதியா?
20ஆம் தேதி நினைக்கிறேன். ஆமாம்,
ஆமாம், 20ஆம் தேதி. சாரி, இன்னைக்கு என்ன 14, 14 20ஆம் தேதியோட இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து முடியுது.
இன்றைக்கு 14. ஆமாம்,
ஸோ கீழே நாங்கள் நம்பர் கொடுத்துட்றோம். மிஸ்டர் பிரபு அவர்கள் இல்லை ஆதிரன் சிலம்பத்தோட ஒரு ரெப்ரசன்டேட்டிவோட நம்பர் கொடுக்குறோம்.
ஏதாவது ஒரு கண்டக்ட். எஸ்,
அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணுமோ ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. 20ஆம் தேதி தான் லாஸ்ட் டே.
நிச்சயம்.
இப்போது நம்ம மேலும் இங்கே வந்து பிரபு அப்படின்ற ஒருத்தர் இருக்காரு. ஸோ அவர்கிட்டயும் நம்ம வந்து
ஆதிரன் சிலம்பத்துடைய பிரபு இருக்கிறாரு நினைக்கிறேன், பிரபு மாஸ்டர். ஸோ நாம அவர்கிட்டையும் வந்து நாம டிஸ்கஸ் பண்ணலாம்.
அவரையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். வாங்க, கமான் ஃபாலோ மீ, நம்ம அப்படியே போவோம். காமான்.
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? நன்றி நன்றி. பிரபு அவர்களே வணக்கம். ஸோ இப்போ வந்து என்னன்னா, நாங்கள் வாங்க வாங்க, நாங்கள் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம் இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு.
வாங்க சார். இல்லை அவரையும் கூட்டிக்குமா? ஆ
நீங்க சும்மா இப்போ என்ன நீங்க வந்து என்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்னு மட்டும் சொல்லுங்க.
ஆ வணக்கம். ஆதிரன் சிலம்பத்துலேருந்து பிரபு. நாங்கள் இங்கே வந்து சிலம்ப பயிற்சியாளராக இருக்கேன். நாங்கள் இப்போ வந்து இன்டர்நேஷ்னல் சிலம்பத்துக்கு எங்கள் பசங்களை தயார்படுத்திக்கிட்டு இருக்கோம். வருகிற மே 25, 26, 27 மலேசியாவில் நடக்க போகிற சிலம்ப போட்டிக்கு ஆதிரன் சிலம்பத்துலேருந்து 12 பசங்க சிலம்பம் ட்ரைனிங் எடுத்து அந்த ஈவெண்ட்டை போய் அட்டன் பண்ண போகிறாங்க சாம்பியனுக்கு. ஸோ அதுக்கு தான் தீவிர பயிற்சி போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசமாக கண்டினியூஸாக பயிற்சி போயிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு 3 hours practice பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மெடல் கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க. இதே மாதிரி கத்தாரில் இருக்க சிலம்ப பயிற்சி பட்டுட்டு இருக்க பசங்க யாராக இருந்தாலும் ஆதிரனை தொடர்பு கொள்ளுங்க. எங்கள் மூலம் உங்களைய மலேசியா கூட்டு போய் இன்டர்நேஷ்னல் சிலம்ப போட்டியில் உங்கள் பங்கு பெற வைக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். ஸோ எந்த ஒரு இதாக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்க. ஆதிரன் சிலம்பத்தை காண்டாக்ட் பண்ணுங்க.
சரி, இப்போ உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
காண்டாக்ட் நம்பர் 3369033690 769. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
ஓகே, நாங்கள் அந்த நம்பரை வந்து நாங்கள் கீழே டைட்டில் போடுவோம், டிஸ்பிளே பண்ணுவோம். ஸோ அதோட வந்து இந்த இன்னொரு கொஸ்டின் என்னென்னா வந்து இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க யார் வேணாலும் அதில் ரெஜிஸ்டர் பண்ணலாம்னு. அதாவது ஆதிரன் சிலம்பத்தில் அல்லது சிலம்பம் தெரிந்தவர்கள் ஏதாவது ஒரு பயிற்சி பெற்றவர்கள் வந்து கலந்து கொள்ளணுமா, இல்லாட்டி யாராவது தெரிந்தவர்கள்?
வேற எந்த ஒரு குழுவில் இருந்தாலும் அவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் சிலம்பத்தில் பங்கேற்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க தாராளமாக ஆதிரன் சிலம்பத்தை தொடர்பு கொள்ளலாம். இது இல்லாமல் இந்தியாவில் சிலம்பம் கற்றுட்டு இங்கே வந்து பயிற்சி பட முடியாமல் இருக்கலாம், போட்டிக்கு போக முடியாமல் இருப்பாங்க நிறைய பேர். ஸோ அவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. த்ரூ எங்கள் வழியா மலேசியா கூட்டு போய் அவங்கள சிலம்ப போட்டியில் பங்கு பெற வைப்போம்.
சரி, ஓகே. அப்போ இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து அன்டில் 20th மே வரை.
ஆமாம்,
ஸோ அதுக்கு பிறகு ரெஜிஸ்டர் ஆனவங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஸ்பெஷல் ட்ரைனிங் ஏதாவது கொடுப்பீங்களா, அல்லது ஜஸ்ட் அவங்கள ரெஜிஸ்டர் பண்ணி அவங்கள மலேசியா கூட்டின்னு போகிறது மட்டும்தான் அவங்களோட
இதே வந்து வேற குழுவில் இருக்கவங்க வேற பயிற்சி இங்கே கத்தாரில் நிறையா சிலம்ப குலைக்கூடம் இருக்கு.
கலைக்கூடம் இருக்குது,
ஸோ அங்கே அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பயிற்சியாளர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கற்றுக்கிட்டு வந்தாலும் ஓகே. இல்லை பயிற்சியாளர் எங்களுக்கு இல்லை, நாங்கள் யார்ட்டையும் பயிற்சி பெற முடியல அப்படிங்கிறவங்க ஆதிரனை தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்களுக்கு ஸ்பெஷலாக பயிற்சி கொடுத்து சிலம்பத்துக்கு கூட்டு போவோம்.
ட்ரைனிங் கொடுப்போம்.
ஓகே, இப்போ இது இன்டர்நேஷ்னல்னு சொல்லிட்டீங்க. அப்போ எந்தெந்த நாட்டுல இருந்தெல்லாம் வராங்கன்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குங்களா?
இப்போ வந்து கத்தார், துபாய், அபுதாபி, அதுக்கப்புறம் Sri Lanka, Malaysia, Singapore, Thailand, Indonesia.
ம்.
So இந்த கண்ட்ரிலேருந்து வராங்க.
ஓ,
இதில் மெயினாக இந்தியாவிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 250 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்தியாவிலேருந்து வராங்க
அதாவது நம்ம தமிழ்நாடு மட்டுமா இல்ல ஓவரால் இந்தியால இருந்து?
ஓவரால். ஆமாம்,
ஓகே, ஸோ இது வந்து பயங்கரமான ஒரு நிகழ்ச்சி இல்லையா?
மிகப்பெரிய ஈவெண்ட்டாக இருக்கும். இது வந்து மலேசியா கவர்மெண்ட்டு அப்ரூவ் பண்ண ஒரு சிலம்ப கமிட்டி அங்கே இருக்காங்க. அவங்க தான் இன்டர்நேஷ்னல் சிலம்பம் ஃபெடரேஷன். ஸோ அவங்க தான் இதை நடத்துகிறாங்க. இது ஒரு ப்ராப்பராக நடத்துகிற ஒரு சிலம்ப போட்டி.
அருமை அருமை. ஸோ உங்களுக்கும் எங்களோட Q Tamil radio சார்பாக வாழ்த்துக்கள். ரொம்ப பெருமையாகவும் இருக்கு, ரொம்ப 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 ப்ரௌடாக இருக்கு. ஹாப்பி டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த உங்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி
இன்னும் நிறைய நிறைய பல முயற்சிகளை வந்து எடுத்து நல்லபடியா போகணும்னு நாங்கள் வாழ்த்துறோம்.
நன்றி நன்றி. இன்னொரு தடவை மாஸ்டர் அவரையும் கூப்பிட்டு.
ஓகே மக்களே, so வந்து இப்போ பிரபு master அவர்கள், ஸோ அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு, உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும்.
Karthik master, Karthik master, master, master ஒரே நிமிஷம்.
ஸோ உங்களுக்கும் இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ஃபியூச்சரில் ஏதாவது இந்த கிளாஸஸ் இல்லை கோர்சஸ் நீங்கள் ஜாயின் பண்ணாலுமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் வாங்க, அங்கே வந்து ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களையும் நம்ம அப்படியே போய் பார்க்கலாம். சார் வணக்கம், இனிய மாலை வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஸோ அருமை அருமை. பார்த்துட்டு இருந்தேன் சார், பயங்கரமாக கோச்சிங்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன விஷயம் அப்படிங்கிறது எல்லாமே இவர் சொன்னார். ஸோ எங்களோட முதல் வாழ்த்துக்களும் கூட உங்களுக்கு. எங்களோட ப்ரேயர்லேயும் வந்து இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப ப்ரௌடான விஷயம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. சொல்லுங்க, எப்படி ப்ராக்டிஸ் போயிட்டு இருக்கு, எந்த மாதிரி நீங்கள் தயாராகிருக்கீங்க?
நாங்கள் இப்போ மாணவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்தில் பயிற்சி ஆரம்பித்த மாணவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க இதில் நிறைய மாணவர்கள் ஒரு மாதம் 2 மாதம் வந்த மாணவர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்களோட பயிற்சியை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஆர்வத்தோடு பண்ணுறாங்க. மாணவர்கள் மட்டும் இல்லை, அவங்க பெற்றோர்களும் ரொம்ப ஆர்வமாக டெய்லியும் அவங்கள வந்து அவங்களோட இடையறாத வேலைக்கு இடையில அவங்க வந்து கூட்டு வந்து அவங்கள கொண்டு வந்து விட்டுட்டு வெயிட் பண்ணி கூட்டு போகிறாங்க. அவங்களும் நல்லா ஆர்வமாக இருக்காங்க. மாணவர்களும் அதுக்கு தகுந்தாப்புல நம்ம சொல்லிக் கொடுக்கறது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் அவங்களோட உடல் மனசில் புரியிறது ஒரு முறையாக இருந்தாலும் உடல் உழைப்பையும் நல்லா போடுறாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அவங்க அந்த சிரமம் பார்க்காம செய்கிறாங்க. நல்லா ஆர்வத்தோட பயிற்சியில் ஈடுபடுறாங்க. ஸோ நல்லபடியாக பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அருமை. நீங்க எத்தனை வருஷமா சிலம்பம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் சிலம்பம் வந்து ஒரு 20 வருஷமாக கற்றுக்கிட்டே இருக்கேன்.
கத்துக்கிட்டே இருக்கீங்க.
ஆமாம், இந்த சிலம்பம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இருக்கிற சிலம்பம்லாம் வந்து ஒரு பறக்கிற தூசியில் கால் தூசி தான் என்னோட ஆசான் சொல்லிக்கிட்டே இருப்பார்.
அருமையான வார்த்தைங்க அது. சரிங்க,
சிலம்பம்ங்கிறது ஒரு பெரிய கடல். அதில் நம்மலாம் வந்து ஒரு துளியை கூட இன்னும் நான் சரியாக பயிலலை அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. எங்கள் ஆசான் அதுதான் சொல்லுவார்.
வா சூப்பர்.
கற்றுக்கிட்டே இருக்கும்.
ரொம்ப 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 நன்றி சார். உங்க பேருங்க?
என்னோட பேர் கார்த்திக்.
கார்த்திக். ஓகே, நன்றி நன்றி சார், நன்றி.